அந்த பையன் இதற்காகவே போய் மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு பல குற்ற பின்னணி உள்ளவர்களுடைய தொடர்போடு ஒரு கூலிப்படை குடியிருக்கிற இடத்துல இருக்கிறதை போல அஞ்சு பத்து அருவாளோட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறான். இதை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் அவங்க அப்பா பாத்திருக்க மாட்டாரா, அவங்க அம்மா பாத்திருக்க மாட்டாங்களா, அவங்க சகோதரி பாத்திருக்க மாட்டாங்களா, அவங்க உறவினர்கள் பாத்திருக்க மாட்டாங்களா, அவங்க நட்பு வட்டாரம் பாத்திருக்காதா? காசி பாண்டியன் இந்த இந்த கொலைக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய உடந்தையா இருக்கிறதாக அந்த குடும்பம் சந்தேகப்படுது. காரணம், அந்த கொலை நடந்த இடம், அந்த கொலை நடந்த உடனேயே அவர் சரண்டர் ஆனது, இந்த மாதிரியான எல்லாமே ஒரு ப்ரீ பிளான்டா இருக்கிறதா வந்து சந்தேகப்படுறாங்க. அதுபோக இந்த கொலை சுர்ஜித்துங்கிற ஒரு நபர் மட்டும் செய்ததல்ல. ஏற்கனவே இருக்கிறவனும் அப்படித்தான் இருக்கிறான், புதுசா வர்றவனும் அப்படித்தான் இருக்கிறான். இப்படி இருக்கும் பொழுது எப்படி அதை நம்ம வந்து கடந்து போக முடியும்? இது திட்டமிட்டு சாதி போதை ஊட்டப்படுது. குடிப்பெருமைங்கிறான் இப்ப ரீசெண்டா வந்திருக்க தமிழ் தேசம் பேசக்கூடிய கோமாளிகள். இது ஏதோ ஒரு இடத்துல கண்கூட ஆகணுங்க. எல்லா சாதிக்கும் பெருமை பேசுவதல்ல தமிழர் பெருமை. எதிரில் உட்கார கூட கூடாதுங்கிற மனநிலை, தன் சாதிக்காரன் குற்றம் செஞ்சா அவனை எப்படியாவது காப்பாத்தணுங்கிற மனநிலை, இது இது ஒரு சமூக விஷமா பரவி கிடக்குதுங்க. இதை இம்மிடியட்டா ஒழிக்கலன்னா இது மெல்ல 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 பரவி மீட்டெடுக்க முடியாத மிக மோசமான சமூக பதட்டத்திற்கு தென் தமிழகமும், வளர்ச்சியை அடைய முடியாத மிக ஆபத்தான இடத்திற்கு தென் தமிழகம் நகர்றதற்கான எல்லா சாத்தியங்களும் உருவாயிடுச்சு. சோ எண்ட் ஆஃப் இதுல நிக்கிறோம், லைன்ல நிக்கிறோம். ஏன்டா காதலிச்சோன்னு மத்த சாதி வெறி பிடிச்சவனுங்களை போல கவினை திட்டல, காதலிச்சா குற்றமா அப்படின்னு நாங்களும் கேட்கிறோம்.
ம், ம்.
சரியா? இப்படி நிட நிகழக்கூடிய இயற்கையா நிகழக்கூடியதை நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது.
ம், ம், ம்.
ஆனால் ஏற்கனவே பல பிரச்சனைகள் நம்ம சமூகம் இருக்குது, ஏற்கனவே நம்ம முன்னேற வேண்டியது இருக்குது, அடையாளத்தை அழிச்சு கிடக்குது, நம்ம வரலாற்றின் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம், கடந்த கால வரலாறுகள் அழிக்கப்பட்டிருக்குது.
ம், ம். ம்.
நாம் இன்னைக்கு தட்டி எந்திரிச்சு நிக்கிறதே இந்த சமூக தளத்துல, அரசியல் தளத்துல, பொருளாதார தளத்துல, கல்விங்கிற எல்லா தளத்திலையும் பலகீனமான ஒரு சமூகமா இருக்கிறோம்.
ம். வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் புதிய தமிழக கட்சியின் ஐடி விங் நிர்வாகி சங்கர் குரு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருநெல்வேலியில் நடந்த கவின் ஆணவ படுகொலை கொலையாளியினுடைய தாயார் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கல, அவங்க கைது பண்ணலை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. அப்புறம் தந்தை அவர்கள் வந்து பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் அவர்கள் மீதும் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இவர் அதுக்கு வந்து காவல்துறை எந்த விதமான பதிலையும் அப்போ தெரிவிக்கல. கவினுடைய உடல் அடக்கம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா காவல்துறை சார்பாக அதுக்கான விளக்கம் கொடுக்கப்படுது. இது சார்ந்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லைங்க, அதாவது கவினுடைய தந்தை சொல்வதை போல இன்னொரு ஒருத்தரையும் குற்றம் சுமத்துறாருன்னா வெறும் காசி பாண்டியன் மட்டும் கிடையாது. ஏற்கனவே ஓய்வு பெற்ற ஏடிஜிபி தாமரைக்கண்ணன் அவர் மீதும் இந்த குற்றச்சாட்டு இருக்குது. காசி பாண்டியன் இந்த இந்த கொலைக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய உடந்தையா இருக்கிறதாக அந்த குடும்பம் சந்தேகப்படுது. காரணம், அந்த கொலை நடந்த இடம், அந்த கொலை நடந்த உடனேயே அவர் சரண்டர் ஆனது, இந்த மாதிரியான எல்லாமே ஒரு ப்ரீ பிளான்டா இருக்கிறதா வந்து சந்தேகப்படுறாங்க. அதுபோக இந்த கொலை சுர்ஜித்துங்கிற ஒரு நபர் மட்டும் செய்ததல்ல, இது நிச்சயமாக ஒரு பெரிய கூலிப்படை பின்னால இருந்து வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ யா அந்த முழு ஃபுட்டேஜ் காமிக்கல, கரெக்டான சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிக்கல. ஸோ ஒரு ப்ராப்பரான இதே இல்லை, ஒரு முழுமையான நீதியோடு இந்த உடலை அவர்கள் வாங்கி அடக்கம் செய்யல. ஐந்து நாட்கள் தீரத்தோடு ஆஹ் தன்னுடைய மகனுடைய இறப்புக்கு நீதி கேட்டு போராடியவர்கள் ஆஹ் பல ஏஜென்ட்களின் மூலமாக, புரோக்கர்களின் மூலமாக, அமைச்சர்களின் மூலமாக பல்வேறு அழுத்தத்துக்கு ஆட்பட்டு வேறு வழியே இல்லாமல் அந்த உடலை வாங்கி அடக்கம் செய்திருக்கிறார்கள். அதான் தலைவர் அவர்கள் சொன்னாங்க, கவின் எரிக்கப்பட்டிருந்தாலும் நீதி ஒருபோதும் எரிக்கப்படாது, அது நிச்சயமாக ஒரு நாள் ஆஹ் இந்த இடத்திற்கு இந்த இடத்துக்கு வந்து பதில் சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது முழுக்க முழுக்க முழுமையடையாத நீதி. பூசி மொழிகி ஏதோ ஒரு வழியில பலரும் பலரால் அந்த கவினுடைய குடும்பமும் இந்த சமூகமும் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. அதுதான் நிஜம் இந்த விஷயத்துல.
இல்ல அது அதுதான் நீங்க ஏஜென்ட் மூலியமான்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ அவங்க என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்க, அது என்னது முழுமையா நிறைவேற்றப்படலைன்னு நினைக்கிறேன்.
அதாவதுங்க, தந்தையை கைது செய்யணுங்கிறது ஒன் ஆஃப் the கோரிக்கைங்க. அதுவும் ஒரு கோரிக்கை, அது மட்டுமே கோரிக்கை அல்ல. அதை வந்து உடனே அதை செஞ்சுட்டா எல்லாம் முடிஞ்சதை போல வந்து அர்த்தம் கிடையாதுங்க. உண்மையிலேயே இந்த கொலை ஒரு ஒருத்தரால அதை செய்ய முடியுமா? அவங்க அம்மா வந்து காவல் உதவி ஆய்வாளரா இருக்கிறாங்க, அவங்க அம்மாவுக்கு தெரியாம இது நடந்திருக்குமா? எல்லாத்தையும் உள்ள கொண்டு வரணும்ல, விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும்ல. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காதல் கிடையாது, பத்தாண்டு கால காதலுங்கிறாங்க.
ஆமா ஆமா.
பத்தாண்டு காலமாக இந்த காதலுக்கு ஆரம்பத்திலிருந்தே அவனுடைய தம்பிக்கு பிடிக்கலங்கிறாங்க. இது எப்படி குடும்பத்துக்குள்ள எல்லாரும் ஒரு ஃபேமிலி செட்டப்ல தான் இருக்கிறோம். எனக்கு ஒரு தாய் தந்தை, நானும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவன், நீங்களும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவரா தான் இருப்பீங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு இஷ்யூ நடக்குது, அது இந்த மாதிரியான ஒரு மேஜர் இஷ்யூ நடக்குதுன்னா குடும்பத்துல டிஸ்கஸ் பண்ணாம எப்படி இருப்பாங்க? அந்த பையன் இதற்காகவே போய் மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு பல குற்ற பின்னணி உள்ளவர்களுடைய தொடர்போடு ஒரு கூலிப்படை குடியிருக்கிற இடத்துல இருக்கிறதை போல அஞ்சு பத்து அருவாளோட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறான்.
ம், ம், ம்.
இதை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் அவங்க அப்பா பாத்திருக்க மாட்டாரா? அவங்க அம்மா பாத்திருக்க மாட்டாங்களா? அவங்க சகோதரி பாத்திருக்க மாட்டாங்களா? அவங்க உறவினர்கள் பாத்திருக்க மாட்டாங்களா? அவங்க நட்பு வட்டாரம் பாத்திருக்காதா? முழுக்க முழுக்க ஒரு பயிற்சி எடுத்து கடந்த, அதாவது கொலை நடந்தது மாதத்திலிருந்து சில மாதங்களுக்கு முன்பு இருந்துதான் அந்த இன்ஸ்டாகிராம்ல அந்த புகைப்படங்கள் பகிரப்படுது.
ம், ம்.
ரெண்டு எஸ்எஸ்ஐ ரெண்டு காவல்துறை துணை ஆய்வாளர்களுடைய மகன் மாதிரியே அந்த பையனுடைய நடவடிக்கைகளும் அந்த பையனுடைய தோற்றமும் அந்த பையனுடைய பின்னணியும் இருக்கு. இது எப்படி அந்த குடும்பத்துக்கு தெரியாதுங்கிறது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? இது ஒரு மிகப்பெரிய பாடி வேலை செஞ்சிருக்கு. சாதி பின்னணியில் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் காவல்துறையிலையும் ஊடுருவி இதுக்கு வேலை செஞ்சிருக்கு.
அ- அந்த பொண்ணு அந்த பொண்ணு அப்படிதானே சொல்லுது.
அதான் சார், அந்த அந்த பொண்ணு ஆனால் அதை தானே சொன்னிச்சு, அவங்க எங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கும் எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி தானே அந்த பொண்ணு பேசிட்டு இருந்துச்சு.
வேற வழி, அந்த பொண்ணுக்கு அழுத்து கிடைக்கக்கூடிய அழுத்தம், இறந்துட்டான் அந்த பையன் இறந்துட்டான்.
ம், ம். ஆ, ஆ.
அந்த பையன் இந்த பிள்ளை மீதான பாசத்தில் கொன்னதாக கணக்கு காமிக்கப்படுது. கௌரவத்தை காப்பாத்தி இருக்கிறாங்க.
ம், ம்.
அந்த பொண்ணு பேசக்கூடிய அர்த்தங்கள்ல பல இது இருக்கு. எல்லாம் இப்படியே விட்டுருங்க, இதோட விட்டுருங்கன்னா எப்படி விட முடியும்? சரி, அந்த பொண்ணு அப்பா அம்மா இல்ல, அப்பா அம்மா காரணம் இல்லைன்னு உங்க பேச்சுப்படி விட்டுருவோம்.
ம், ம், ம்.
இதோட எல்லாரும் இதை விட்டுருங்கன்னா விட்டுறலாமா? சொல்லுங்க, விட்டுறலாமா? சமூகத்தில் அப்படி ஒரு புள்ள ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ கொடுத்தோன்னே விடுற விஷயமா?
கண்டிப்பா முடியாது.
இந்த அதாவது இந்த பிரச்சனைய அந்த சுபஸ்ரீ அந்த புள்ள கவின் அவருடைய காதல் அதற்கான எதிர்வினையாக பார்க்க கூடாது. இதுல ஒரு பெரிய சொசைட்டி இருக்கு, பின்னணியாக பின்னணியில ஒரு சமூகம் இருக்குது.
ம், ம்.
ஒரு குறிப்பிட்ட சமூகம் தொடர் குற்றவாளிகளாக இருக்கிறாங்க, குற்றங்களை தொடர்ந்து செய்யறாங்க. இது எப்படி அப்படியே விட்டுருங்கன்னா எப்படி விட முடியும்?
ம்.
நாளைக்கு இதே மாதிரியான ஒரு குற்றம் நடக்காதா?
ஆனா க- ஆ.
இல்ல இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லையா?
கனிமொழி அவர்கள் வந்து கவின் அப்பாட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு தனிநபர் செஞ்ச விஷயத்துக்கு நம்ம எல்லாத்தையும் பழி சொல்ல முடியுமாங்கிற அவங்க பேசுனதுல வெளியே வந்திருக்கு அந்த வீடியோவில்.
பாருங்க, முற்று முதலாக இது சமூகத்தின் சந்தேகம்ங்க.
ஏன்னா இதற்கு முன்பாக நம்ம பல சம்பவங்களை தமிழ்நாட்டுல பார்த்திருக்கோம்.
ம், ம்.
நாளொரு மேனியும் பொழுதொருவனுமா அனுதினமும் நாம் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய குற்றச்சம்பவங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ம்.
எல்லா குற்றச்சம்பவங்களுக்கும் ஒரு பின்னணி இருப்பதை போல இந்த குற்றச்சம்பவத்திற்கும் ஒரு மிகப்பெரிய சாதிய பின்னணி இருக்கு.
ம்.
சாதி இயக்கங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வேலை செஞ்சிருக்கு. இது அப்பட்டமாக அந்த குடும்பத்தில் தீட்டப்பட்டு திட்டம் தீட்டப்பட்டு, ஒருவேளை அந்த அவங்க திட்டம் தீட்டினது இந்த பிள்ளைக்கு தெரியாம இருக்கலாமே தவிர அந்த குடும்பத்தில் திட்டம் தீட்டப்படல, அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லைங்கிறதெல்லாம் அப்பட்டமான கடைஞ்செடுத்த பொய்.
ம், ம். ம்.
கொலை செஞ்சோன்னே எடுத்து எதுக்கு உடனே கூப்பிட்டு அவங்க அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்றான்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அவங்க அப்பா எப்படி வந்து அந்த பர்டிகுலர் ஸ்டேஷனுக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு, செக்யூர் பண்றாரு.
ம், ம். ம்.
இது யதார்த்தமானது இல்லைங்க.
அதான் அவங்க மாமா வந்து ஒரு ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க ஒரு குறிப்பிட்ட சிசிடிவி காட்சிகளை மட்டும் சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் சிங்கிளாக சண்டை போடுற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் குற்ற பின்னணியில் நிறைய கூலிப்படைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஃபேப்ரிகேட்டட், அதாவது காமிக்கிறாங்க. அவங்க காமிச்ச வீடியோ முழுமையா வந்து கவின் சார்ந்து சரிஞ்சு விழுகிற அளவுக்குமான வீடியோ கிடையாதுங்க.
ஆ, ஆ.
ஒரு அட்டாக் பண்ற வீடியோ காமிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஓ, ஓ, ஓ.
முழுமையா சாஞ்சு சரிஞ்சு ஃபுல் வீடியோ இல்ல, அது யாருமே நம்பல.
ம், ம். ம், ம்.
அப்படி ஒரு ஆளெல்லாம் வந்து மிளகாய் தூளை தூவி ப்ராப்பரா கொலை செய்யற அளவுக்குலாம் அவன் என்ன, அந்த பையன் அவ்வளவு இதெல்லாம் கிடையாது, அப்படி பண்ண முடியாது. ரெண்டு பேரும் சக வயதுடையவர்கள் கிட்டத்தட்ட. ஒரு பையன் அருவாள் எடுத்து இங்க இருந்து, அதெல்லாம் நீங்க அருவாளை எடுத்து ஓடணும்னே ஒரு பையன் ஓடுறான்னா துரத்திட்டு போயெல்லாம் வெட்டி சரிக்க முடியாது. அது குடியிருப்பு பகுதி, அது ஒண்ணும் தனியா வனாந்திர காடு கிடையாது.
ம், ம். ம், ம்.
வேற வழியே இல்லை, நம்ம காப்பாற்றப்பட முடியாதுன்னு முடிவெல்லாம் யாரும் எடுத்துட மாட்டாங்க. அது நிச்சயமாக திட்டமிட்டு அந்த அருவாவை ஏற்கனவே வந்து ஒரு ஜேசிபி வண்டியில வச்சு it's pre planned murder.
ம். ம். ம்.
அந்த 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 பையன் கவின் வந்து சாட்சியா போட்டோ விட்டுட்டு போயிருக்கிறான். பத்து அருவா பதினஞ்சு அருவாளோட ஏற்கனவே பல குற்றப்பணி உள்ளவங்கள்ல ஹபிச்சுவல் அஃபண்டர்ஸோட நின்று போட்டோ எடுத்தது எல்லா போட்டோ காட்சிகளும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவனே ஆவணங்களை விட்டுட்டு போயிருக்கிறான் அவனுடைய பின்னணியை. அதனால அதுல நம்ம சந்தேகமே தேவையில்லை.
ம் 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 ம்
அந்த பையன் நிச்சயமா மிகப்பெரிய கூலிப்படையோடு, இந்த காசுக்கு கொலை செய்யக்கூடிய கூட்டத்தோடு, சாதிய பின்புலனோடு கூலி கூலிப்படையாக இருக்கக்கூடியவர்களுடைய பின்னணியில் நிச்சயமா க- கலந்திருக்கிறான், இரண்டரை கலந்திருக்கிறான். அது நிச்சயமாக யாராலும் ஏத்துக்கவே முடியாது. இனி இந்த கொலை நடந்துருச்சு, ஆனால் இவனோடு தொடர்பு இருக்கக்கூடிய இவனுடைய யாருடைய பின்னணியில் இருந்திருக்கிறான், இந்த மாதிரியான விஷயங்களை ஆராய்ஞ்சு இனிமேல் இந்த குற்றச்சம்பவம் நகல நக நடக்கக்கூடாது.
ஆ. ஆமா.
இனி ஒரு குடும்பம், இனி ஒரு உயிர் பலியாக கூடாதுன்னா இதை அவ்வளவு யதார்த்தமா கலந்து போக கடந்து போக கூடாது. அதுதான் நம்மளுடைய வேண்டுகோளா இருக்குது.
அ- அ- அதான் இப்போ புதிய தமிழக கட்சியினுடைய முக்கிய கோரிக்கை என்ன? அதாவது இந்த கேஸில் வேற அஹ், என்ன என்ன மாதிரியான நீதி வேணும்னு நினைக்கிறீங்க? ஆணவ கொலையை தடுக்கிறதுக்கு தமிழக அரசின் மீது வைக்கக்கூடிய கோரிக்கையும் என்ன?
அதான் அது நாங்க வந்து இந்த கொலை மட்டுமல்ல, ஏற்கனவே சொல்லியிருக்கிற முன்னூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு ஆண்டுகளில் மட்டும் நெல்லை சரகத்தில் நடந்திருக்கு.
ம்.
நெல்லை டிஐஜி ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அப்படிங்கும்பொழுது அதுவும் குறிப்பிட்டு தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் குறிப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட சாதி ஆஹ் ஆதிக்க எண்ணம் கொண்ட சாதி வெறியர்களால் குறிவைக்கப்படுறாங்க.
ம்.
இது வந்து காலங்காலமா தொடர்ந்துகிட்டு இருக்குது.
ம்.
நாங்களும் பல ஆண்டுகளாக ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம், இதற்கு சிறப்பு சட்டம் இயற்றணும் அப்படின்னு.
ம், ம்.
ஆனா வெறும் சிறப்பு சட்டம் இயற்றுறது மட்டும் எங்களோட மே மேஜர் கோல் கிடையாது.
ம்.
ஆனால் இந்த சாதாரண சட்டத்திலேயே கொலைனா கொலைதான், கொலை வழக்கு தான்.
ம், ம்.
அந்த கொலை வழக்குலயே முறையா தண்டனை பெற்றுக் கொடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணினாலே போதும்.
ம்.
சிறப்பா சட்டம் இயற்ற வேண்டிய அவசியம் கூட இல்லை.
ஆனால் இந்த அந்த சட்டமே முறையா இயங்கல.
ம்.
உள்ள ஊடுருவி இருக்கக்கூடிய சாதி அமைப்புகள் காவல்துறையா இருக்கிறது கிடையாது, காவல்துறையில இருக்கிறவன் நீதித்துறையே இல்ல நீதிமான்களா இருக்கிறது கிடையாது, சாதிமான்களா தான் இருக்கிறான். சோ ஒட்டுமொத்தமாகவே இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த பீரோகிரேட்டுக்குள்ள ஊடுருவி இருக்கக்கூடிய சாதிய ஆஹ் ஆதிக்கம் கொண்ட அந்த சாதி வெறி பிடித்த மிருகங்கள் மனிதனாகவே நடந்துக்கிறதுக்கு தயாரா இல்லை.
ம்.
அவங்க என்ன பண்றாங்கன்னா சாதியா மட்டும்தான் இருக்கிறாங்க. தன் சாதிக்கு இது இந்த சாதி எதிர் சாதி, நாம ஒசந்த சாதி, இந்த மனோபாவத்தோட இருக்கிறதுனால இந்த மொட்டு மொத்தமா அதனாலதாங்க பல ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு சர்க்குலர் இருக்கு.
ம், ம்.
தென் மாவட்டங்கள்ல தேவேந்திர குல வேளாளர், ஆஹ் மறவர் சமூகம், நாடார் சமூகம் உள்ளிட்ட பெரும்பான்மை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த பகுதி காவல் நிலையங்கள்ல பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடாதுன்னே ஒரு சர்க்குலரே இருக்கு. ஆனால் அதை மீறி இவங்க ரெண்டு பேருமே அந்த பகுதியில தான் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே காவல்துறை.
ம்.
இது போல நூற்றுக்கணக்கான காசி பாண்டியன் ஆகட்டும் பலராகட்டும் பலர் ஆஹ் வந்து இதா இருக்கிறாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் தொடர் கொலைகள்ல சின்னதும் நாங்குநேரி சின்னத்துறையா ஒரு சமூகம், ஒரே சமூகம்.
ம்.
கழுகுமலையில மாணவனை வெட்டினதா ஒரே சமூகம். தீபக் ராஜா படுகொலையா ஒரே சமூகம். ஆஹ் இப்படியே எடுத்துக்கோங்க. இப்ப அணக்கரை முத்து, மணக்கரை மணி, ஆஹ் இந்த இந்த ராஜாமணி, கீழநத்தம் ராஜாமணி, இப்ப கவின்னு, இப்படின்னு நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் குற்றப்பின்னணி உள்ளவர்களா இருக்காங்க, குற்றம் செய்யக்கூடியவர்கள். ஏன் இதை ஒடுக்கிறதுக்கு காவல்துறையால முடியாதா? நான் இந்த சாதி அதனாலதான் செய்யறேன்னு சொல்றான்.
ம்.
ஏன் ஒரு சாதியை ஒடுக்க முடியாதா? பெரிய அப்புறம் என்ன நீங்க வந்து சாதி ஒழிப்பு இயக்கம் நடத்துறீங்க, அப்புறம் என்ன நீங்க ஆட்சி நடத்துறீங்க? இன்னைக்கு ரீசெண்டா தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆஹ் தற்குறிகளும் என்ன செய்யறான், ஒரு ஒரு ஊர்ல வீதி வீதியா போய் சாதி பெருமை பேசுறானே தவிர, சாதியை திருப்திப்படுத்துறதுக்கு சாதி பெருமை பேசி வளர்த்து விடுறானே தவிர எந்த விதமான இந்த இதுக்கான எந்த விதமான திட்டமும் தீட்டுறதா இல்ல.
ம்.
சோ வர்றவன் போய் ஏற்கனவே இருக்கிறவனும் அப்படித்தான் இருக்கிறான், புதுசா வர்றவனும் அப்படித்தான் இருக்கிறான். இப்படி இருக்கும் பொழுது எப்படி அதை நம்ம வந்து கடந்து போக முடியும்? இது திட்டமிட்டு சாதி போதை ஊட்டப்படுது. குடிப்பெருமைங்கிறான் இப்ப ரீசெண்டா வந்திருக்க தமிழ் தேசம் பேசக்கூடிய கோமாளிகள்.
ம், ம்.
அது ஏதோ ஒரு இடத்துல கன்க்ளூட் ஆகணுங்க.
அதான் சார்.
எல்லா சாதிக்கும் பெருமை பேசுவதல்ல தமிழர் பெருமை.
அதான் சார்.
தமிழர் என்னன்னா தனியா வந்து ஒரு தேசியம் அமைக்க முடியாது.
ஆ அதான்.
முதல்ல ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கக்கூடிய உன்முரண்களை களைவதற்கு சமூக இயக்கங்கள் வேலை செய்யணும், அரசியல் அமைப்பு வேலை செய்யணும், பியூரோகிரேட் வேலை செய்யணும், மொத்தமா மனமாற்றங்கள் நிகழணும்.
ம். ம்.
அது வந்து சாதி போதையில துழலக்கூடாது, சாதி பெருமை பேசக்கூடாது. சோ இதையெல்லாம் வந்து டீச் பண்ணணுங்க, எஜுகேட் பண்ணணுங்க.
அதான் இப்போ திருநெல்வேலி சுற்றுவட்டார பகுதிகளில் காவல்துறையில் ஒரே சமூகம் வந்து அதிகமாக ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருதுல்ல, அது அது எப்படி அங்கே உண்மைதானா? அது
தகவல் எல்லாம் கிடையாதுங்க, யதார்த்தம். அதுக்கெல்லாம் ஆக்சுவலா ப்ராப்பரா அவங்க கவர்மெண்ட் வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். எந்தெந்த பகுதியில எந்த அது எப்படி இவ்வளவு பேர் வேலைக்கு வந்தாங்க அப்படின்னு எல்லாம் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்.
ம், ம், ம். ம்.
இந்த மாதிரியான குற்றப்பின்னணி உள்ளவர்கள் மீது இவர்கள் காமிக்கக்கூடிய கரிசனம், அல்லது தான் எதிர் சாதி வந்துச்சுன்னா அவங்களை ட்ரீட் பண்ற விதம், இதுல சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குங்க.
ம்.
உளவியலா எதிரில் உட்கார கூட கூடாதுங்கிற மனநிலை, தன் சாதிக்காரன் குற்றம் செஞ்சா அவனை எப்படியாவது காப்பாத்தணுங்கிற மனநிலை, இது இது ஒரு சமூக விஷமா பரவி கிடக்குதுங்க.
ம். ம்.
இதை இம்மிடியட்டா ஒழிக்கலன்னா இது மெல்ல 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 பரவி மீட்டெடுக்க முடியாத மிக மோசமான சமூக பதட்டத்திற்கு தென் தமிழகமும், வளர்ச்சியை அடைய முடியாத மிக ஆபத்தான இடத்திற்கு தென் தமிழகம் நகர்றதற்கான எல்லா சாத்தியங்களும் உருவாயிடுச்சு.
ம்.
சோ எண்ட் ஆஃப் இதுல நிக்கிறோம், லைன்ல நிக்கிறோம். எல்லாரும் விழிச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த கட்டமைப்பும் இதற்கு எதிராக வேலை செய்யலைன்னா மிகப்பெரிய எதிர்விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்குங்க.
ம், ம்.
ம் ஏன்னா ஆணவ படுகொலைங்கிறது எஸ்சி எஸ்டி பட்டியலின மக்கள் மீது மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களுக்குள்ளேயும் ஆணவ படுகொலைலாம் நடந்திருக்கு. ஒரு கோனாறு தே மறவரை லவ் பண்ணாலும் அந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளும் நிறைய நடக்குது தானே.
எல்லாம் தான், எல்லாத்தையுமே மாத்தணும்.
ஆ ஆ.
அதாவது நாங்கள் இது ஆணவ படுகொலை என்றே புரிந்து கொள்ளலைங்க. இது அப்பட்டமான சாதி வெறி படுகொலை, சாதிய படுகொலை.
ம் ம் ம்.
முதல்ல ஆணவ படுகொலைன்னு அவனை காப்பாத்துற வேலையவே விட்டுருங்க. இது முழுக்க முழுக்க சாதிய எண்ணத்தோடு சாதி வெறி பிடித்தவர்கள் தேர்ந்து திட்டமிட்டு நிகழ்த்திய சாதிய படுகொலைங்க. இதை வெளிப்படையா பேசணுங்க, அப்பதான் இதை சரி செய்ய முடியும்.
ம் ம். இல்லை இல்லை, நீங்கள் சாதிய படுகொலைன்னு சொன்னீங்கன்னா அது வேற ஒரு ஆக்டுக்குள்ள போகும்ல. ஆணவ சாதிய ஆணவ படுகொலைன்னு சொல்லலாம். இல்ல அந்த மாதிரி.
இல்ல வெளிப்படையா அங்க பாருங்க, வெளிப்படையாக ஏன் கொன்ன ஏன் கொன்னன்னு கேட்ட பொழுது அவன் சொல்லிட்டான், ஏன் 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 எங்க வீட்டு பிள்ளைய வேற ஒரு சாதிக்காரன் லவ் பண்றது எனக்கு பிடிக்கலங்க, இவ்வளவுதான், that's all.
ஆ ஆ ஆ. ம் ம். ம் ம். ம்.
இது அவனுடைய ஸ்டேட்மெண்ட்.
ம் ம்.
மணக்கரையில மணின்னு ஒரு விவசாயி தான் விவசாய நிலத்துல படுத்து வேலை செஞ்சுட்டு படுத்து உறங்குறார். கடந்த வருடம் ஒரு நாலு பேர் வந்து வெட்டி பொண்ணு கொன்னுடுறான்.
ம் ம்.
காவல்துறை பிடிச்சி ஏன்டா கொன்னுன்னு கேக்குது, சும்மா கொன்னுன்றான்.
ம்.
என்னடா காரணம்னா, நான் இந்த சாதியில யாரையாவது கொல்லணும் அதனால கொன்னுன்றான். இதுக்கு பேர் இது எப்படி ஆணவ கொலையாகும்? வெறுமனே ரெண்டு பேரும் இது வந்து காதலிச்சுட்டாங்க, அதுல நடக்கிறது மட்டும்தான் ஆணவ கொலை, அதுல நடக்கிறது மட்டும்தான் அந்த கொலை மட்டும்தான் குற்றம்னு எடுத்துக்க கூடாது. இது ஒரு சமூக குற்றம், ஒரு சமூக உளவியல், it's a character. இது ஒரு சோசியோ கேரக்டரா வந்து ஆகி ஒரு உளவியலா மண்டக்குள்ள பூந்துருச்சு.
ம் ம் ம். ம் ம். அதான் சார் இப்போ.
அதை மாத்துறதுக்கு எந்த விதமான முன்னெடுப்புகளும் இங்க செய்யல. மேலும் மேலும் அதை காப்பாத்துறதுக்கு ஆணவ படுகொலைனாலே அது என்ன ஆணவம்? உனக்கு என்னடா ஆணவம்? என்ன ஆணவம்? முதல்ல நீ யார், என்ன என்ன உன்னோட பின்னணி, என்ன உன்னுடைய வரலாறு என்ன அப்படின்னு ரிட்டாலியேட் பண்ணணும்.
ம் ம். ம் ம்.
கவர்மெண்ட் செய்யணும் இதை.
ம் ம்.
குற்றப்பரம்பரை சட்டத்தில் ஆட்பட்ட ஒரு சமூகம். இன்னைக்கும் கள்ளர் பள்ளிகள் இருக்கு, கள்ளர் சீர்திருத்த பள்ளி இருக்கு, இன்னைக்கும் டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டி அப்படின்னு அடையாளத்தோடு இருக்குது.
ம்.
சோ இவ்வளவு பின் பின்னணி உள்ள ஒரு சமூகத்தை நீ ஏன் பெருமைப்படுத்துற?
ம்.
ஏன் சாதி கொம்பு சீவுற?
ம் ம்.
இதுக்கு தான் நாங்க சண்டியர்னு படம் தான் எதுக்குறோம், கொம்பன்னு படம் தான் எடுக்கிறோம், தேவர் மகன் படம் தான் எதுக்குறோம்.
ம்.
இந்த அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் கூட முத முத எடுத்த படம் பாஞ்சாலங்குறிச்சி. அதுல முத வந்த பாட்டை முக்குளத்து சிங்கமுங்க முத்துராமலிங்கம். வேற சாதியே இல்லையங்க.
ம்.
முன்னூறுக்கும் மேற்பட்ட சாதி இருக்குது. ஒரு சாதியை மட்டும் ஏன் நீ வீம்புக்கு கொம்பு சீவி விடுற?
ம் ம்.
அதனாலதாங்க இந்த கொலைகள் நடக்குது. அவனுக்கு வந்து தனக்கு தானே ஒரு உயர் சாதிங்கிற அந்த மமதை வந்துருதுல, அதை அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையதுங்க? அதனால அந்த சமூகத்தில் எவ்வளவு பதட்டம் ஏற்படுது.
ம் ம். சமூகத்தோட நம்ம சமூகத்துக்குள்ளே பாருங்க, வெளியில லவ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியான டாக் இருக்குல்ல, புதிய தமிழ்ல வந்துச்சு.
இல்ல அது வந்து இங்க பாருங்க, அது வந்து என்னன்னா, நாங்கள் அதை நாங்க வந்து பல இடங்கள்ல காதல் என்பது சாதி ஒழிப்பின் ஆயுதமாக பலரால் பிரசாரம் பண்ண செய்யப்பட்டுச்சு.
ஆ ஆ. ம்.
அந்த மாதிரியான ஒரு டாக் இருந்ததுங்க.
ம்.
துரதிருஷ்டவசமாக தேவேந்திர குல வேளாளர்கள் ஷெட்யூல்டு காஸ்ட்ல இருக்கிறதுனால, ஷெட்யூல்டு காஸ்ட்ங்கிற அந்த வரையறையில இருக்கிறதுனால எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை ஒரு கேரக்டரா நினைக்கிறாங்க, அதை ஒரு அஜெண்டாவா வச்சு பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம் ம். ம். ம்.
பட் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பொறுத்தளவு அந்த இளைஞர்கள் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு ஆட் பண்ணக்கூடாது.
ம் ம். ம்.
அதாவது இயல்பா நடக்கக்கூடிய காதல்.
ம் ம்.
இன்னைக்கு நாங்களே தானே பேசுறோம், ஏன்டா காதலிச்சோன்னு மத்த சாதி வெறி பிடிச்சவனுங்களை போல கவினை திட்டல.
காதலிச்சா குற்றமா அப்படின்னு நாங்களும் கேட்கிறோம்.
ம், ம்.
சரியா? இப்படி நிட நிகழக்கூடிய இயற்கையா நிகழக்கூடியதை நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது.
ம், ம், ம்.
ஆனால் ஏற்கனவே பல பிரச்சனைகள் நம்ம சமூகம் இருக்குது, ஏற்கனவே நம்ம முன்னேற வேண்டியது இருக்குது, அடையாளத்தை அழிச்சு கிடக்குது, நம்ம வரலாற்றில் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம், கடந்த கால வரலாறுகள் அழிக்கப்பட்டிருக்குது.
ம், ம். ம்.
நாம் இன்னைக்கு தட்டி எந்திரிச்சு நிக்கிறதே இந்த சமூக தளத்துல, அரசியல் தளத்துல, பொருளாதார தளத்துல, கல்விங்கிற எல்லா தளத்திலையும் பலகீனமான ஒரு சமூகமா இருக்கிறோம்.
ம்.
இந்த இடத்துல நீ வந்து ஒரு உன்னுடைய இச்சைக்காக யாரையோ காதலிச்சு அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வர, ஆஹ் அந்த பிள்ளைய தேடி அவன் வர்ற, அவன் அவன் உன்னைய வந்து பிரச்சனை பண்ண, உன்னைய அடிக்க, அப்புறம் உன்னைய அடிச்சுட்டான்னு கோபத்துல இவன் போய் அவனை திருப்பி அடிக்க. சோ எந்த இடத்துல இங்க வந்து ஒரு வெளிநாட்டு கலாச்சாரங்களை போலயோ அல்லது வெளிநாடுகள்ல பல முன்னேறிய நாடுகளை போல, மேற்கத்திய நாடுகளை போல அந்த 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 புரிதலோ அந்த சமூக கட்டமைப்போ இன்னும் வந்து இதாகலைங்க, எலிவேட் ஆகல. அந்த மாதிரியான மூவ்மெண்ட்ல இருக்கிறோம் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது நீ சில தியாகங்களை செய்யணும். நீ வெறுமனே வந்து உனக்கு உனக்கு ஆசைகள் வந்தால் நீ அதை அதுக்கு கட்டுக்கட்டு கட்டுப்படுத்து. அது ஒரு சோசியலா ஒரு சமூக தளத்துல நாம பண்ணக்கூடிய அட்வைஸ், அது பிரச்சாரம் கிடையாது, அது அட்வைஸ்.
அதை தனி மனிதனுக்கு நம்ம சொல்ல முடியாது இல்ல அது.
இல்ல ஒரு சமூக தலைவரா இவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறவர் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இன்னைக்கு புதிய தமிழக தானே போராடணும்.
கட்டுப்படுத்து.
மத்தவங்க எல்லாம் விட்டுட்டு போயிருவான், மத்த எல்லாரும் விட்டுட்டு போயிருவான். நாங்க அப்படி கடந்து போக முடியாது, கடைசி வரைக்கும் நின்று போராடி ஆகணும்ல. அப்படி இருக்கும் பொழுது இதுல என்னென்ன ஃபேக்டர் எல்லாம் இருக்குது, எதெல்லாம் சிக்கல்ங்கிறதையும் நம்ம அட்ரஸ் பண்ணணும்ல. அதான ஒரு தலைவருடைய கடமை. அந்த தலைவரை தன்னுடைய கடமையை செய்யறாருங்க.
சரி சரி. இப்போ இந்த கவின் ஆணவ படுகொலை வழக்குல தமிழக அரசினுடைய செயல்பாடு திருப்தி இல்லைன்றீங்களா? என்ன?
சிபிசிஐடி ஏற்கனவே மலம் கலந்து மூணு வருஷம் ஆச்சுங்க, வேங்க வயல்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா? இந்த மாதிரி சிபிசிஐடி முறையால அது விசாரிக்காத, அதுதான் சிபிஐ வந்து கொடுக்கணுங்கிறது நம்மளோட கோரிக்கையா இருக்குது. இது குடும்பமே அந்த உடம்பை வாங்கி அடக்கம் பண்ணி இந்த பிரச்சனை முடிஞ்சுன்னு நினைச்சாலும் இங்க இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு விடக்கூடாது. நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கு பதிந்து இதை உச்சபட்சமாக விசாரிச்சு, நான் சொல்றேன், கவினுடைய படுகொலையை முறையாக விசாரிச்சு முறையாக தண்டனை பெற்று எல்லாத்தையும் தேடி தேடி இது சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன அணுவை கூட தேடி அந்த எண்ணத்தை அழிச்சு அந்த அந்த இதற்கான காரணங்களை கண்டறிஞ்சு தண்டனை வழங்கப்பட்டுச்சுன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை இந்த கட்டமைப்பு ஏற்படுத்துங்க. இதன் மூலமாக நான் மிகப்பெரிய வேண்டுகோள் நான் வச்சுக்கிறேங்க இந்த கட்டமைப்பு அதிகார வர்க்கத்திற்கு.
ஓகே சார், உங்க உங்களுடைய தெளிவான கருத்துக்களுக்கு ரொம்ப மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.